unakkenapirathene.
ஆ சொல்லுமா.
எழுந்துரு திரு, கஷாயம் குடி.
கஷாயமா?
ஆமா திரு, எழுந்துரு. குளிர் காய்ச்சலுக்கு இது ரொம்ப நல்லது.
குளிர் காய்ச்சலுக்கு நல்லதுமா? எனக்கு நல்லதா?
டேய்,
மேடம்க்கு சுடுதண்ணியே வைக்க தெரியாது, கஷாயம் எப்படி?
அதெல்லாம் அப்படிதான், நீ எழுந்து குடி.
எப்படிமா செஞ்ச?
அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அம்மா சொல்ல சொல்ல செஞ்சேன். எங்களுக்கு இப்படிலாம் காய்ச்சல் சளினா அம்மா தான் கஷாயம் போட்டு கொடுப்பாங்க. குடிக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா குடிச்ச கொஞ்ச நேரத்துலயும் ரொம்ப ரிலீஃபா இருக்கும் திரு. இந்தா எழுந்துரு, குடிச்சு பாரு. இந்தா மெதுவா எழுந்துரு.
ஏய் சூடா இருக்கு, ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும்.
இப்ப சூடா குடிக்கிறதா நல்லது, நீ எழுந்துரு.
ஒரு 5 நிமிஷமா? குளிருது, போர்வை எடுக்க மனசு வரல.
ரொம்ப குளிருதா?
ஏய் என்னம்மா பண்ற?
பாதத்தை இப்படி நல்லா தேய்ச்சி விட்டா குளிர் குறையும்.
ஏய் வாசுகி வேண்டாம் வேண்டாமா, எழுந்துரு.
நீ பேசாம இருடா, அமைதியா இருக்கணும்.
போதும் போதுமா.
பொறுடா, பாதம்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. கொஞ்ச நேரம் பொறு, நல்லா தேய்ச்சி விடுறேன்.
வாசுகி போதுமா, உனக்கு எதுக்கு சிரமம்?
இதெல்லாம் ஒரு சிரமமாடா?
சரி போதும், இப்ப பரவாயில்ல, நீ எழுந்துரு.
இரு, இன்னும் 2 நிமிஷம்.
சாரிம்மா, உன்னை கஷ்டப்படுத்துறேன்ல.
பேசாம படுத்துடு, இல்லாட்டி அடி வாங்கிடுவ.
இல்ல இல்ல, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்.
பிள்ளை காய்ச்சலா இருக்குன்னு கூட பார்க்க மாட்டேன், வந்து சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
இல்லம்மா.
பேசாதடா.
போதுமா, இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு.
இரு, கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, கையில கொஞ்ச நேரம் தேய்ச்சி விடுறேன். ஏய் என்னடா?
போதுமா.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
ம்.
சரி எழுந்துரு, கஷாயம் குடி.
கண்டிப்பா குடிக்கணுமா?
குடிச்சாதானே சரியா போகும்.
ம்.
இரு கொண்டு வரேன்.
ம்.
இந்தா திரு.
ம்.
இரு இரு, நீ எழுந்திருக்க வேண்டாம், நானே கொடுக்குறேன். ஆ குடி.
என்னம்மா கசக்குது?
கசந்தா தானடா கஷாயம்.
அப்படியா?
ஆமா குடி.
ஏ வாசுகி, கஷாயம் கசக்கணும்னு எக்ஸ்ட்ரா இதுல ஏதாவது போட்டிருக்கியா?
எக்ஸ்ட்ராலாம் இல்ல, அம்மா என்னென்ன சொன்னாங்களோ அதை மட்டும் தான் போட்டு செஞ்சேன். ஏய் என்னடா சிரிக்கிற? நம்பி குடிடா, கண்டிப்பா கேக்கும்.
ஏ உன்னை நம்பாம எப்படி? குடு. ம். ஆ போதும்.
ம், கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடு. மணி 10 ஆனதும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ம்.
தூங்கு தூங்குடா.
ம்.
வாசுகி, நீ எங்க போற?
நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, வீட்டு வேலை பார்க்கணும்ல, நான் பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம், நீ உட்காரு.
இல்லடா, ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்ன உனக்கு கொஞ்சம் கஞ்சி போட்டு அம்மா கொடுக்க சொன்னாங்க. கஞ்சி குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போங்க, அப்பதான் ஊசி போட நல்லா இருக்கும்னாங்க. அதனால நான் உனக்கு போய் கஞ்சி வச்சு கொண்டு வரேன்.
ஏ அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல, நீ கொஞ்ச நேரம் தூங்க, நான் போய் பாத்துக்கிறேன்.
வேணாமா, கடையில 2 இட்லி வாங்கிக்கலாம்.
இட்லி நான் போய் எப்படி வாங்குவேன், எனக்கு தெரியாதே.
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் போய் வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ ஒன்றும் அலைய வேண்டாம், நான் கஞ்சி போட்டே கொண்டு வரேன், நீ பேசாம படுத்துரு.
சரி இரு, நானும் வாரேன்.
எதுக்குடா?
இல்ல உனக்கு கூட மாட.
நான் பாத்துக்கிறேன்டா, கண்டிப்பா நீ சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சு கொண்டு வரேன்.
ஏய் அதுக்கு இல்லம்மா, நீ ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு?
கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, நீ பேசாம படு, நான் பாத்துக்கிறேன். எழுந்து வரக்கூடாது, தூங்கணும், சரியா?
ம். வாசுகி, நான் சின்ன பிள்ளையா இருக்க மொத்தல எனக்கு காய்ச்சல் வந்தப்ப என் அம்மாவும் என்னை இப்படிதான் பாத்துக்கிட்டாங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் வாசுகி, நீ எனக்கு கிடைச்சது.
என்னவானா புது மீட்டிங்கா இருக்கு?
தெரியல, வர சொன்னாங்க, வந்திருக்கோம், பாப்போம் என்ன பேசுறாங்கன்னு.
பாரு, என் கல்யாணத்தை பத்தி ஏதாவது பேசுனா இன்னும் 4 வருஷம் டைம் சொல்லிடு. எனக்கு என்ன எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லாத.
ஆமா பாப்பா, நீ ஒருத்தனை புடிச்சிருக்கு அவனை கட்டி வைன்னு சொல்லிட்டு பேசாம இருந்துக்கோ. வர பிரச்சனையெல்லாம் நான் சமாளிச்சுக்கிட்டே இருக்கேன்.
வேற எதுக்கு அண்ணனா? எனக்கு அண்ணனா நீ பிறந்ததே இதெல்லாம் சமாளிக்கணும் தான். எனக்கு சாதகமா வர மாதிரி எதனாலும் பண்ணு, எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்ட அப்புறம் அவ்வளவுதான்.
சரிதாமா.
என்ன என்ன உங்க ரெண்டு பேத்துக்குள்ள?
ஒன்னும் இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, உன் பொண்டாட்டி எங்க?
அவ கிச்சன்ல இருக்காமா.
அவளையும் வர சொல்றா. என்னமோ நீ சொன்ன எதுவுமே நான் கேட்க மாட்டேன், நான் அவ்வளவு பேச்சு பேசுனா நீ சொன்னபடிதான் அந்த வீட்ல எல்லாம் நடக்கும்னு அவளும் தெரிஞ்சுக்க வேணாம். வர சொல்லு, பேச வேண்டியிருக்கு. <laughs> அண்ணா சூப்பர்ல, poomari உன் மதிப்பை எப்படி ஏத்தி விட்டுருக்கான்னு பாத்துக்கோ. சும்மாவா நான் சொன்னாங்க மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு?
ஆமா ஆமா, இறைவன் ரொம்ப பெரிய வரமா தான் கொடுத்துருக்காரு.
ஏன்னா இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்கே. இரு அண்ணி வரட்டும் சொல்றேன்.
ஏய் பேசாம இரு, டெய்லிலாம் அவ கூட சண்டை போட முடியாது.
<laughs> சரிதான். ஏய்
என்னம்மா?
என்னடா ரெண்டு பேராவே பேசி பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க? நீங்க சொல்ல வந்ததை டக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி கேப் கிடைக்கிற நேரத்தெல்லாம் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிருவோம். பேசி வடி, உன்னோட இந்த வாய்க்கு டெய்லி உன்னை விளக்கமாத்த கொண்டு அடிக்கணும். உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன்ல. ஏமா உன்னை ஏன் என் மேல கடுகடுனே இருக்கீங்க? உன் அண்ணன் சொன்னாங்கிறதுக்காக நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா உன் மேல ஒண்ணு கோபமா தாண்டி இருக்கேன். பொம்பளை பிள்ளை நீட்டா காலேஜ் போனியா, படிச்சியா, வீட்டை பார்த்து வந்தியான்னு இருக்கணும். எவனையாவது பாப்பையா பிடிச்சிருக்குன்னு சொல்லுவியா? என்னம்மா அண்ணனுக்காக நான் சரின்னு பொறுமையா இருக்கேன். இல்ல
அம்மா சரி சரி, அதான் எல்லாம் பேசி முடிச்சாச்சுல, உன்ன என்ன?
இன்னும் எதுவும் முடிக்கல, அதுக்குதான் இப்ப பேசுறோம். என்னன்னா என்னவா இருக்கும்?
தெரியலையே.
அண்ணா என்னவானாலும் எனக்கு ஒத்து போற மாதிரி பாரு, இல்லைன்னா ஒன்னும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
சரிடா பாப்பா, கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு.
மாமா.
சொல்லுமா.
நீங்க ஆபீஸ் கொண்டு போக சாப்பாடு பேக் பண்ணிட்டேன் மாமா.
ஆ சரிம்மா.
ஏய் வண்டியாடி. என்னத்த? என்னமோ நேத்து பெரிய இவளாட்டம் சொன்ன, மகன் சொல்றத கேட்கவே முடியாது, அவங்க கரெக்டா பேச மாட்டாங்க, அப்படி இப்படி ஆட்டமா ஆடுன. உண்மைதானத்த? நீங்க உங்க மகன் பேச்ச கேட்காம தானே இருந்தீங்க? ஏய் இனி அவன் பேச்சு மட்டும் தாண்டி இந்த வீட்ல, நாங்க மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் நீ அவன் என்ன சொல்றானோ அதை கேட்டுதான் நீ நடக்கிற, புரிஞ்சதா? சும்மா சொல்றதுக்கெல்லாம் மாட்டேன் கீட்டேன்னு ஆச்சா பூச்சான் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க கூடாது. என்ன சொல்றானோ அதை சரின்னு கேட்டு பழகு.
சாந்தி.
என்னங்க?
உன் மருமகிட்ட மட்டும் சொல்ல வேண்டியத எதுக்குமா எல்லாரையும் கூட்டி வச்சு சொல்லிக்கிட்டு இருக்க? அதை அவளை தனியா பார்த்தே சொல்லியிருக்க வேண்டியதானே? எனக்கு பாரு ஆபீஸ்க்கு லேட் ஆகுது.
ஆகும் ஆகும், கொஞ்ச நேரம் போறோம். உங்க மக வாழ்க்கைய பத்தி தான் பேச போறேன்.
என் மக வாழ்க்கை?
ஆமா, அதான் அந்த பையனுக்கு தான் கட்டி கொடுக்கணும். நீங்களும் உங்க மகனும் ஒத்த கால்ல நிக்கிறீங்களே, வேற என்ன பண்ணட்டும்? அத பத்தி தான் இப்ப பேச போறேன்.
என்னடி சிக்னல்லாம் குடுக்கற? ஐயோ எல்லாரும் இருக்காங்களே, இப்ப நான் என்ன பண்றது?
சீ ஆள பாரு. என்னவா என்ன பேச போறாங்க
தெரியலடி. ஏதாவது குண்டக்க மண்டக்க ட்ராக் போச்சுன்னா கரெக்டா நம்ம ஏரியால வந்து நிப்பாட்டிரு, ஓகேவா? இல்ல ஹாசினி என்கிட்ட தான் கத்துவா. என்னடி?
சரி சரி பாத்துக்கலாம்.
ரொம்பயும் தான். சரி சொல்லு, என்ன பேச போற?
அந்த பையன் தான் எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க. என் மகனுக்காக நல்லா கேட்டுக்கோங்க, என் மகனுக்காக நான் சரின்னு சொல்லியிருக்கேன்.
சரி இப்ப அதுக்கு என்ன?
பொறுங்க சொல்றேன். அந்த பையன் தான் நீங்களா முடிவு பண்ணிட்டு இவளும் பேசி பழகிட்டு இருந்தா எனக்கு பிடிக்காது.
சரி இப்ப என்ன பண்ணலாம்?
அந்த பையன் வீட்ல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
எதுக்குமா?
நீங்கெல்லாம் எல்லாம் பார்த்து நல்ல பையன் சொல்லிட்டா போதுமா? நான் பார்க்க வேணாம், அந்த பையனை பார்க்கணும், அந்த பையன் குடும்பத்தாரோட நான் பேசணும். பேசிட்டு நம்ம பொண்ணுக்கு தான் அந்த பையன், அந்த பையனுக்கு தான் நம்ம பொண்ணுன்னு ஒரு முடிவு எடுத்துக்கலாம்.
முடிவுனா?
அதான்டா சிம்பிளா பூ வைக்க, இல்ல நிச்சயம் பண்ண. நிச்சயமா? அம்மா இன்னும் என் படிப்பு 2 வருஷம் இருக்கு. 2 வருஷம் படிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதானே லவ் பண்ண. நிச்சயம் சொன்னா மட்டும் எதுக்கு வலிக்குது? அம்மா
ஆ பாப்பா படிப்பு முடியட்டும், அப்புறம் இந்த நிச்சயம் கல்யாணம் இதெல்லாம் பாத்துக்கலாம்.
எல்லாம் சரிதான். ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம்னு ஒரு முடிவு பண்ணாம இவங்க ரெண்டு பேரும் பேசி பழகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஏ அதுக்காக அவ படிப்பு முடிக்க வேண்டாமா?
படிப்பு முடியட்டும், நான் வேண்டாங்கல. படிப்பு முடிஞ்சவொடனே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அது வரைக்கும் நிச்சயம் மட்டும் சிம்பிளா பண்ணிக்கலாம். அது எப்படி அத்த நிச்சயம் பண்ணிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 6-7 மாசத்துலயாவது கல்யாணத்தை வைக்கணும். 2 வருஷம்லாம் எப்படி போட்டு வைக்க முடியும்? அப்பனா சிம்பிளா பூ வச்சுக்கலாம்.
மா இப்பவே அதெல்லாம் எதுக்கு? படிச்சு முடியட்டுமா பாத்துக்கலாம்.
சரிடா, அப்பனா படிச்சு முடியற வரைக்கும் இவன் அந்த பையன்கிட்ட பேசக்கூடாது, பழகக்கூடாது. அப்படி பேசிக்காம பழகிக்காம இருந்துக்குவாளா? சொல்லு. இருந்துக்குவானா? இவ படிச்சு முடிச்சோன்னா 2 வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் பாத்துக்கலாம்.
மா அது எப்படி?
அது எப்படி? படிக்கிற பிள்ளைக்கு இதெல்லாம் தேவை. உனக்காக தான்டா இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு பேசாம இருக்கேன். இல்லைன்னா வர்ற ஆத்திரத்துக்கு.
ஏ சாந்தி, எதுக்கு அவசரப்படுற? இந்த பையன் என்ன நம்ம பொண்ணை வேண்டான்னு சொல்லிட போறானா? இல்ல நம்ம பொண்ணு அந்த பையனை வேண்டான்னு சொல்லிட போறாளா? 2 வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் பாத்துக்கலாம்.
இதுக வேண்டான்னு சொல்லுதுகளோ சொல்லலையோ, ஊர் உள்ளவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரியுமா? அதுவும் நம்ம தெரு பக்கிக இருக்குகளே, அப்பப்பப்பா ஒண்ணுன்னா 1000 பாக. இதுக வாயிலெல்லாம் என்னால விட முடியாது. இது பேசி முடிச்சிட்டோம்னா எவளாவது ஏதாவது பேசட்டும். என் பொண்ணுக்கு பேசி முடிச்ச பையன் நான் கெத்தா சொல்லிக்குவேன். ஊர் வாயிலெல்லாம் என்னால விழ முடியாது.
சாந்தி, அடுத்தவங்களுக்காக நீ எதுக்கு?
அடுத்தவங்க நமக்கு இதெல்லாம் கிடையாது. ஒண்ணு இப்பவே நிச்சயம் பண்ணிட்டு அவ படிச்சு முடிச்சவன கல்யாணத்தை பண்ணுவோம். இல்ல நிச்சயம் பண்ணிட்டு 2 மாசமா 3 மாசமா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனால எனக்கு சரிதான். மா, பிறகு என் படிப்பு? நீ வாயை திறக்காதடி. உன் படிப்பை பார்த்துட்டு தான் லவ் பண்ணியாக்கும். இல்ல செவலை கட்டி அறைய போறேன்.
ஐயா அம்மா,
இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஒண்ணு இப்பயே நிச்சயம் பண்ணிட்டு இவ படிப்பு முடிஞ்ச பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம். நிச்சயம் வேண்டாம்னு நினைச்சீங்களா? படிப்பு முடிஞ்ச பிறகே கல்யாணத்தை பத்தி பேசிக்கலாம். ஆனா அது வரைக்கும் அந்த பையனும் இவளும் பேசிக்கவே கூடாது. நேர்ல பார்த்து மட்டும் இல்ல, போன்லயும். ஐயய்ய, இது என்னங்க புது ட்விஸ்டா இருக்கு?
என் அம்மா எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு பாரு.
அதானே, இதெல்லாம் சமாளிக்கிற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். உங்க அம்மா ரொம்ப தான் நல்லா யோசிக்கிறாங்க.
உன் அத்தடி அதான் இப்படி யோசிக்கிறாங்க.
என் அத்தையா வந்துட்டு என்ன மாதிரி யோசிக்க மாட்டேங்கிறாங்களே, உங்களை மாதிரில யோசிக்கிறாங்க.
அடியே சிரிக்காத, இரு உன்னை வச்சுக்கிறேன்.
எருமை, என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
எல்லாம் சொல்லிட்டாங்க, இனி ஓ முடிவுதான். என்ன பண்ண போற? 2 வருஷம் கழிச்சு பேசிக்கிறியா இல்ல இப்பயே நிச்சயம் பண்ணிக்கலாமா?
இப்பவேலாம் நிச்சயம் பண்ணிக்க முடியாது.
அப்பனா 2 வருஷத்துக்கு அந்த பையன் கூட பேசாத.
அது எப்படி பேசாம இருக்க முடியும்?
சரி, அதை அப்படியே அம்மாட்ட கேளு.
எதுக்கு விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறதுக்கா? நீ ஏதாவது சொல்லு. என்னங்க என்னங்க, எனக்கு ஒரு ஐடியா.
என்னடி?
நிச்சயம்லாம் வேண்டாம். நிச்சயம் பண்ணிட்டா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. பேசாம மாப்பிள்ளை வீட்டை வந்து இங்க பார்க்க சொல்லிட்டு சிம்பிளா பூ மட்டும் வச்சுட்டு போட்டோம். அது வந்து ஹாசினிக்கு அந்த பையன் உறுதிப்படுத்துற மாதிரி தானே. அப்புறம் 2 வருஷம் கழிச்சு கல்யாணத்தை பாத்துக்கலாம். 2 வருஷம் இல்ல, 4 வருஷம். சரிம்மா, 4 வருஷம் கழிச்சு பாத்துக்கலாம்.
இது சரியா வருங்கிற?
சும்மா சொல்லி பாருங்க. என்ன உங்க 3 பேருக்குள்ளேயே சலசலப்பு?
அது ஒண்ணும் இல்லம்மா, நான் ஒரு ஐடியா சொல்றேன். உங்க மருமகன் கூட்டி கட்டி வச்சிருக்கீங்களே, ஒன்னும் கேட்க மாட்டேங்கிறா.
என்னடா என்ன கேட்க மாட்டேங்கிறா அவ?
இல்ல, நான் நிச்சயம் வேண்டாம், சும்மா பூ மட்டும் வச்சுக்கலாம், அப்புறம் பாப்பா படிச்சு முடிச்ச பிறகு நிச்சயதார்த்தம் கல்யாணத்தை பண்ணிக்கலாம்னு சொன்னா இவ என்னமோ இப்பவே நிச்சயம் பண்ணணும்னு நிக்கிறா. இதெல்லாம் சரியில்லம்மா. வர வர உன் மருமக ஒரு சொன்னடி கேட்க மாட்டேங்கிறா.
அட எருமைங்க, நீ ஒரு அறிவாளி நிரூபிச்சிட்டானா?
சும்மாரு.
நடத்து நடத்து.
இப்ப என்னமா பண்ணலாம், நீ ஏன் சொல்லு. நான் சொல்ற மாதிரி சிம்பிளா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு பூ வச்சுக்கலாமா, இல்ல உன் மருமக சொல்ற மாதிரி நிச்சயம் பண்ணிடலாமா?
அது என்னடா அவ சொல்ற மாதிரி நிச்சயம் பண்றது? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லு. நீ சொன்ன மாதிரி சிம்பிளா பூ வச்சுட்டு 2 வருஷம் கழிச்சு நிச்சயம் கல்யாணத்தெல்லாம் பேசிக்கலாம்.
சூப்பர் சாந்தி, உன் அறிவை கண்டு நான் பெருமைப்படுறேன். அப்படா நான் சொன்னதே செஞ்சிடலாம்.
செய்யலாம். என்னங்க,
சொல்லுமா.
அந்த பையனை பார்த்து என்ன ஏதுன்னு பேசுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, போட்டும் போட்டும். ஆளாளுக்கு அவரவர் வேலையை பாருங்க.
சரிம்மா, நான் மொதல் ஆபீஸ் போறேன். poomari, மாமா பேக்லயே சாப்பாடு வச்சிட்டேல?
விஷ்டே மாமா.
சரிம்மா.
என்னடி பாக்குற? பாத்தியா, என் பையன் சொன்னதான் இந்த வீட்டுல நடக்கும். முட்டாள் மாதிரி நீயா ஏதாவது பேசாத, யோசிக்காத, புரியுதா? என் மகன் சொல்றத கேட்டு பழகு. சரிங்க அத்தை, உங்க மகன் என்ன சொன்னாலும் கேக்குறேன். சொல்லாத, அதை செஞ்சு காமி.
மருமகன் வீட்டுக்கு வந்துட்டோம்னா தலையில கொம்பு இருக்குன்னு நினப்பு. நாம சொல்றதா நம்ம புருஷன் கேட்கணும்னு ஆடுறது. இதெல்லாம் இங்க என்கிட்ட நடக்கும். இந்த சாந்தி யாரு?
என்ன பாப்பா வர வர அம்மா இப்படி ஆயிட்டாங்க?
இதுதானா மாமியா மருமக போட்டி? சூப்பர்ல.
ரொம்ப சூப்பர் தான். சரி, உனக்கு ஓகே தானே? சிம்பிளா பூ மட்டும் வச்சுக்கலாம். அப்புறம் நீ எப்ப கல்யாணம் சரிங்கிறியோ அப்புறம் கல்யாணத்தை பாத்துக்குவோம்.
ஓகேண்ணா, டன். அண்ணி சொல்லுமா ஹாசினி. ரொம்ப thanks அண்ணி. <laughs> சரிம்மா.
<laughs> ரொம்ப சந்தோஷப்படாதடி. எத்தனை நாளைக்கு உங்க அத்தை இப்படி ஏமாறுறாங்கன்னு பாப்போம். வாசுகி.
இத வந்துட்டேன். என்னங்க உட்காந்துருக்கீங்க? இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
ம்,
என்ன கூப்பிட்டீங்க? என்ன வேணும்?
ஒன்னும் வேண்டாம், உனக்கு ஏதாவது உதவிக்கு வரவான்னு கேக்குறதுக்காக கூப்பிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இங்க பாருங்க, உங்களுக்காக சுட சுட கஞ்சி போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
எதுக்குமா நீ சிரமப்படுற?
சும்மா சிரமம் சிரமம் சொல்லாதடா. சாப்பிடுறியா?
ம்,
சரின்னு சொல்லிட்டு பசிக்குதா?
இல்ல, எனக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்க, உனக்காக சாப்பிடுறேன்.
லவ் யூடா.
ஏய், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
என்னம்மா?
இல்லை, ரொம்ப கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்ப. இன்னைக்கு இப்படி படுத்தே இருந்தியா, ரொம்ப கஷ்டமா இருந்தது. கஞ்சி சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போவோம், சரியா போகும். சரியா?
எனக்கு ஒண்ணும் இல்ல. பாத்தியா, இப்போ குளிரெல்லாம் குறைஞ்சிருச்சு. அப்போக்கி இப்ப எவ்வளவோ பரவாயில்ல.
இதெல்லாம் எதனாலன்னு தெரியுமா?
எதனால?
நான் செஞ்ச கசாயத்தை குடிச்சனால. பாத்தியா, உடனே எழுந்து உக்காந்துட்ட. எவ்வளவு நல்லா செஞ்சிருக்கேன் பாத்தியா?
அது உன் பாசத்தினால செஞ்சதுமா, அதனாலதான் உடனே எழுந்து உக்காந்துட்டேன். ஆ,
சரி, இந்த கஞ்சி குடி. வேண்டாம் வேண்டாம், நானே ஊட்டி விடுறேன்.
வேண்டாமா, கொண்டா நான் குடிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் தான் கொடுப்பேன். இந்தா சாப்பிடு.
ம்,
இந்தா.
ஆ,
நல்லா இருக்காடா?
ஆம், ரொம்ப நல்லா இருக்குமா.
நிஜமா உனக்கு பிடிச்சிருக்கா? அம்மாட்ட கேட்டு கேட்டு தான் செஞ்சேன். உனக்கு ஓகேவா?
ரொம்ப நல்லா இருக்குமா.
சரிடா, சாப்பிடு. இந்தா.
ஆ,
என்னடா அப்படி பாக்குற?
I love யூமா.
லவ் யூடா.
ஏன் ஒரு மாதிரி இருக்க? எனக்கு தான் ஒன்றும் இல்லைல. நீ எப்பவும் போல இரு. இந்த சோகமான முகம்லாம் உனக்கு செட்டே ஆகல.
நீ கஷ்டப்படும் போதுல நான் எப்படி சிரிக்க முடியும்?
எனக்கு கஷ்டம்னு யார் சொன்னா? நீ என் பக்கத்துல இருக்க, வேற என்ன வேணும் எனக்கு? நீ சந்தோஷமா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். சிரிமா.
ஓகேவா?
அழகிடி, இப்பதான் எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ரொம்ப அழகா இருக்க.
இந்தா சாப்பிடு.
ஆம்,
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே, துயரிலும் என்னை தாங்கும் தேவியே, உயிர் வரை உந்தன் மடியிலே, வலிகளை போக்கும் காதல் பார்வையில் உலகமே காலின் அடியிலே.
போதுமா, வாமா.
உயிரே உயிரே உந்தன் பொருளே, விண்ணை நான் அள்ளித்தரவா?
கண்ணனே.
ஹாஸ்பிட்டல் போலாமா?
கொஞ்ச நேரம் கழிச்சு.
உன்னால பைக் ஓட்ட முடியுமா? இல்லாட்டி ஆட்டோல போவோம்.
இல்லம்மா, பைக்லயே போயிடலாம்.
உன்னால முடியுமா?
நீ சாப்பிடு. நீ சாப்பிட்டதும் போவோம்.
கொஞ்ச நேரம் படுத்துக்கோ.
உனக்கு என்ன சாப்பிட?
கஞ்சி தான்.
நீயும் எப்படி கஞ்சி?
ஏண்டா நீ ஏன் சாப்பிட்ற, நான் சாப்பிட மாட்டேனா?
ஏய், எனக்கு காய்ச்சல், கஞ்சி சாப்பிட்றேன்.
என் புருஷனுக்கு காய்ச்சல், அதனால நானும் கஞ்சி சாப்பிட்றேன்.
<laughs> ரொம்ப லவ் யூமா. சாரி செல்லம்மா, என்னால தானே அன்னைக்கு அடி வாங்கின.
உன்னால இல்ல, எப்படினாலும் அம்மாக்கு தெரிஞ்சா அடி விழுகதான் செய்யும். அதை அன்னைக்கு வாங்கிட்டேன்.
ரொம்ப வலிச்சதா?
ஏனா
இருந்தாலும் உங்க அம்மா ரொம்ப மோசம். விளக்கு மாத்த கொண்டெல்லாம் அடிக்கலாமா?
அதெல்லாம் நாங்க நிறைய வாங்கியிருக்கோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னை கல்யாணம் முடிச்சுட்டு அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
கவனிச்சுக்கிறியா? யார
அதான் உங்க அம்மா, என் மாமியார.
கவனிச்சுக்கோ கவனிச்சுக்கோ, எங்க அம்மா அதுக்கு மேல கவனிப்பாங்க.
ஐயோ, எனக்கும் விளக்கமா தடி விழுகுமா?
அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க, பயப்படாத.
சரிதான், ஒரு பேச்சுக்கு கேட்டா அடிக்க மாட்டாங்கங்கிற. விட்டா நீயே அடிக்க சொல்லுவ போல.
சேச்சே, அம்மாவெல்லாம் அடிக்க சொல்ல மாட்டேன். ஏதாவது சேட்டை பண்ண விளக்கமாறு இல்ல, கம்பு கட்டை எது கையில கிடைக்குதோ எடுத்து வெளுத்து விட்டுருவேன்.
அடி, கொஞ்சம் ரிஸ்க் தான் போல.
சரி சரி, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுச்சுல? உங்க அம்மா அப்பா வாட்டுக்கு வந்து பேசிட்டு உடனே நிச்சயம் கல்யாணம்னு சொல்லக்கூடாது. எங்க அம்மாட்ட 2 வருஷம் சொல்லி பேசியாச்சு. நீ உங்க அப்பா அம்மாட்ட பார்த்து பேசிக்கோ.
2 வருஷம் தானே, சமாளிச்சுக்கிறேன்.
ஓய், அம்மாட்ட சொன்னதுதான் 2 வருஷம், அம்மா பேசினபடி 4 வருஷம்.
சரிம்மா,
உனக்கு ஓகே தானே?
வேற வழி?
என்னப்பா ரொம்ப சலிச்சுக்கிற?
ஆசை வச்சுட்டேன்ல, மாத்த முடியுமா? 4 வருஷம் என்ன, 40 வருஷம் கூட காத்துக்கிட்டு இருக்கேன். காத்துக்கிட்டு இருக்கிறதும் ஒரு சுகம்தான்.
சரிதான்.
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லிக்கொடியாக உன்னை வைத்தேன். உசுருக்குள் கோவில் கட்டி உன்னை கொலு வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவா.
இது நம்ம அண்ணனுக்கு பார்த்த பொண்ணு. போய் சொல்லிடலாமா? இவங்க வீட்டுல இவங்க அம்மாவை தவிர எல்லாரும் என்னதான் மாப்பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் மாப்பிள்ளை இல்ல, எங்க அண்ணன் தான். அதுவும் என்னோட அண்ணன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவரு அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிடுவோம். சொல்லிட்டோம்னா இந்த பொண்ணோட வாழ்க்கையாவது தப்பிக்கும். அப்பா அம்மா கடையில இருக்காங்க, வரங்குள்ள சொல்லிடுவோம். Hello hello Shivani.
இவங்களா? ஐயோ, நந்தினி கூட இருக்கா? இவங்க ஏதாவது சொன்னா எல்லா உண்மையும் நந்தினிக்கு தெரிஞ்சிருமே.
ஹலோ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.